ஆங்கில புத்தாண்டு 2017 தொடங்கியதையொட்டி உலகம் முழுவதும் மக்கள் புத்தாண்டை வரவேற்று உற்சாகமாக கொண்டாடி வருகின்றனர். தமிழகத்திலும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்டின. கிரீன்விச் நேரப்படி உலகில் புத்தாண்டை வரவேற்கும் முதல் நாடாக நியூசிலாந்து திகழ்கிறது. அதன்படி தலைநகர் ஆக்லாந்தின் ஸ்கை டவர் முன்பு கூடிய பல்லாயிரக்கணக்கான மக்கள் புத்தாண்டை வரவேற்று உற்சாக கொண்டாட்டத்தில் ஈடுபட்டனர். வான வேடிக்கையுடன் ஆடல் பாடல் நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. மக்கள் ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை தெரிவித்து புதிய ஆண்டை வரவேற்றனர். வண்ணமயமான வான வேடிக்கைகளுடன் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்டின. வடகொரியாவின் பியாங்யாங் நகரில் 2017ஆம் ஆண்டு புத்தாண்டு கோலாகலமாக தொடங்கியது. வண்ணமயமான வான வேடிக்கை நிகழ்ச்சிகளை ஆயிரக்கணக்கானோர் கண்டுகளித்தனர். இந்தியாவிலும் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் சிறப்பாக நடைபெற்றன. டெல்லி, மும்பை, பெங்களூரு, போபால், கோவா உள்ளிட்ட இடங்களில் புத்தாண்டை பொதுமக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். சென்னையில் புத்தாண்டு கொண்டாட்டங்கள் களை கட்டின. மெரினா கடற்கரையில் ஏராளமானோர் ஒன்று திரண்டு வாழ்த்தொலிகளுடன் புத்தாண்டை வரவேற்றனர். புத்தாண்டை முன்னிட்டு மாமல்லபுரத்தில் சுற்றுலா பயணிகள் குவிந்தனர். உள்நாட்டில் இருந்து மட்டுமின்றி வெளிநாட்டு சுற்றுலா பயணிகளும் அதிக அளவில் வருகை தந்தனர். ஐந்து ரதம், அர்ஜுனன் தபஸ், கடற்கரை கோயில் உள்ளிட்ட சிற்பங்களை கண்டுகளித்தனர். புத்தாண்டையொட்டி ஒருவருக்கொருவர் வாழ்த்துக்களை பரிமாறிக்கொண்டனர்.
31 ஃபஸ்ட்டு ஈவினிங் நைட்டுக்கு இங்கே மாமல்லபுரம் வந்திருக்கோம். ரொம்ப சூப்பராக இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு ஜனவரி 1 ரொம்ப செலிப்ரேஷனாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. எல்லாருமே ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். Wish you happy new year. Wish happy new year.
சர்வதேச சுற்றுலா மையமான கன்னியாகுமரி கடற்கரை பகுதியில் திரண்ட உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சுற்றுலா பயணிகள் புத்தாண்டை மகிழ்ச்சியுடன் வரவேற்றனர்.
புத்தாண்டை முன்னிட்டு அப்படி குடும்பத்தோட இங்கே வந்து எல்லா இடத்தையும் சுற்றி பார்த்துட்டு அப்படி சந்தோஷமாக புத்தாண்டை கொண்டாடிட்டு இருக்கிறோம். எல்லாத்துக்குமே இந்த 2017 புத்தாண்டு நல்ல ஒரு ஆண்டாக திகழ்கிறதுக்கு எங்களுடைய இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
இந்த நியூ இயர் வந்து நாங்கள் வந்து கன்னியாகுமரியில் வந்து கொண்டாடுறோம். இது வந்து எங்களுக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. போட்டிங் போனோம், விவேகானந்தர் பாறை பார்த்தோம், இங்கே எல்லாமே சுற்றி பார்த்துட்டோம். எல்லாமே சூப்பராக இருக்குது. இது வந்து நாங்கள் 5th year வர்றோம். எல்லாருக்கும் ஹாப்பி நியூ இயர்.
புதுச்சேரியில் புத்தாண்டை முன்னிட்டு நட்சத்திர ஹோட்டல்கள், தங்கும் விடுதிகள் வண்ண விளக்குகளால் அலங்கரிக்கப்பட்டிருந்தன. புதுச்சேரி கடற்கரை சாலையில் கிராமிய இசை விழா நடைபெற்றது.
பாண்டிச்சேரி பீச்சுக்கு நியூ இயர் கொண்டாட வந்தோம். செம்ம செலிப்ரேஷனாக இருக்குது. கலங்கரை விளக்கெல்லாம் போட்டு சூப்பராக எடுத்துக்கிறாங்க. இந்த வருஷம் எல்லாருக்குமே ரொம்ப நல்லா இருக்கணும். Hello, wish happy new year to Pondicherry.
நாங்கள் கடலூர்லேருந்து வந்திருக்கோம். இதான் ஃபர்ஸ்ட் டைம் நியூ இயர் பாண்டிச்சேரி பீச்சில் செலிப்ரேட் பண்ணுறோம். லைட்டிங்ஸ்லாம் ரொம்ப சூப்பராக பண்ணியிருக்காங்க. 2017 நல்லாயிருக்கும், ஹாப்பியாக இருக்கும். Happy new year.
All of you happy new year. சென்னையிலேருந்து செலிப்ரேட் பண்ணுறதுக்காக new year celebrate. It's really wonderful, nice program is going on nicely. We are enjoying with that. Thank you. Wish you all happy new year.